உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சியில் தொகுப்பூதிய ஆசிரியர்களின் கூட்டமைப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டின் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக, தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பணியாற்றிய தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு பணியாற்றிய நாட்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணிக்காலமாக மாற்றிக் கொடுத்தது போல் இரண்டாயிரத்தி மூன்று இரண்டாயிரத்தி ஆறில் பணியாற்றிய தொகுப்பு ஆசிரியர்களுக்கும் அவர்கள் பணியாற்றிய நாட்களை பணிக்காலமாக மாற்றி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மாநாடு நடத்தப்பட்டது. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜார்ஜ் இனிகோ மற்றும் கூட்டமைப்பின் ஆசிரியர்கள் ஆரோக்கியதாஸ், ஐசக் டேவிட், திருநாவுக்கரசு, பாலசந்தர், ஈஸ்வரன், பாரதிதாசன், அமிர்தராஜ், சீனிவாசன், மகேஸ்வரி மற்றும் சுப்பிரமணியன் மேனட் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை தொகுப்பூதியத்தில் பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களுடைய சார்பாக தொகுப்பூதிய ஆசிரியர் கூட்டமைப்பை நாங்கள் முன்னெடுத்து வழிநடத்தி வருகிறோம். இந்த தொகுப்பூதிய ஆசிரியர்களின் கூட்டமைப்பினுடைய முதல் கோரிக்கை மாநாடானது டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய இன்று திருச்சி ஜான் வெஸ்டி சிபிஎஸ்சி பள்ளியில் முதல் கட்டமாக இன்று பிற்பகல் பிற்பகலிருந்து முற்பகல் பத்து மணி அளவில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. எங்களுடைய கூட்டமைப்பினுடைய முக்கிய நோக்கம் தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை. அது மட்டுமல்ல, முதன் முதலாக நாங்கள் தமிழக அரசுக்கு எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை பணியாற்றிய தொகுப்பூதிய ஆசிரியர்களை அவர்களுக்கு முழு நேர சம்பளமாக காலமுறை ஊதியம் வழங்கியது இதே திமுக அரசு தான். மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் எங்களுக்கு வழங்கினார்கள். ஆகவே முதற்கண் எங்களை நிரந்தர காலமுறை ஊதியத்தை நியமித்ததற்காக அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். அது மட்டுமல்ல, அதே போன்று இன்னொரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். தொண்ணூத்தொன்று முதல் தொண்ணூற்றி ரெண்டு வரை தொகுப்பூதியத்தில் பணியாற்றிய தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு நம்ம தமிழக அரசானது அவர்களுடைய பணிக்காலத்தை முழு நேர பணிக்காலமாக மாற்றி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கினார்கள். அதே போன்று எங்கள் உரிமையை ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை தொகுப்பூதியத்தில் பணியாற்றிய எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு எங்களுடைய பணிக்காலம், நாங்கள் பணியாற்றிய நாட்களை இதுவரைக்கும் சர்வீஸ் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை. ஆகவே நாங்கள் பணியாற்றிய தொகுப்பூதிய நாட்களை எங்களுக்கு பணிக்காலமாக பணிக்காலமாக மாற்றி அதற்குரிய காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக இந்த முதல்கட்ட கோரிக்கை மாநாடானது இன்று நமது திருச்சியில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இந்த தொகுப்பூதிய எங்கள் கூட்டமைப்பில் தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். இன்று குறிப்பாக முதல் கட்டமாக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஒருங்கிணைப்பாளர்கள் அழைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட முன்னூறு டு நானூறு முதல் இன்றைய அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே தமிழக அரசுக்கு, மாண்புமிகு முதல்வர் மற்றும் மாண்புமிகு கல்வி அமைச்சருக்கு எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, எங்களுடைய நாங்கள் பணி செய்த நாட்களை எங்களுக்கு பணிக்காலமாக மாற்றிக் கொடுங்கள். எங்கள் உழைப்பு வீண் போகக்கூடாது. நாங்கள் உழைக்கப்பட்ட அந்த பணியாற்றிய நாட்கள் ஒருபோதும் வீண் போகக்கூடாது என்று நியாயமான கோரிக்கையை நியாயமான கோரிக்கைக்காக நாங்கள் ஒன்று கூடுகிறோம். ஆகவே தமிழக அரசு இந்த நியாயமான கோரிக்கைக்கு செவிமடுத்து தாய் உள்ளத்தோடு எங்களை கோரிக்கை நிறைவேற்றி வெகு விரைவிலே அதற்கான அறிவிப்பு வெளிவரும் என்ற நோக்கத்தோடு நம்பிக்கையோடும் நாங்கள் அனைவரும் இந்த மாநாட்டிலே காத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கோரிக்கை சார்பாக கல்வி அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் நாங்கள் இருமுறை சந்தித்திருக்கிறோம். இந்த கோரிக்கை சார்பாக கல்வி அமைச்சர் அவர்கள் பொறுமையாக நிதானமாக எங்கள் கோரிக்கையை செவிமடுத்து கேட்டு கண்டிப்பாக ஜனவரியில் உங்கள் மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யுங்கள், கண்டிப்பாக நான் வருகிறேன், உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் என்று எங்கள்கிட்ட உறுதிபட கூறியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதாக அறிவித்த மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் ஒருங்கிணைப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு மா ஒரு தொகுப்பூதிய ஆசிரியருடைய கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஆறு ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு பி ஆர் ஜார்ஜ் நியோ, திருநெல்வேலி மாவட்டம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.